அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று மூன்று, குடி செயல் வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்து நான்கு. சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியைத் தாழாது உஞற்றுபவர்க்கு. சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியைத் தாழாது உஞற்றுபவர்க்கு. தமது குடியை உயர்த்துவதற்கான தொழிலை விரைந்து செய்பவர்க்கு அதனைச் செய்து முடிப்பது சிரமமில்லாமல் தானே முடியும். தமது குடியை உயர்த்துவதற்கான தொழிலை விரைந்து செய்பவர்க்கு அதனைச் செய்து முடிப்பது சிரமமில்லாமல் தானே முடியும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.